வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தே இல்லாத உலகம், நோயே இல்லாத சமுதாயம் என்ற தத்துவத்தை, லட்சியத்தை மையமாக வைத்து மருந்தில்லாத மருத்துவ வாழ்வியல் பயிற்சிகளை நாம் உரையாடி வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக குழந்தைகள் வளர்ப்பில் பெற்றோர்கள் பொறுப்பு என்ற தலைப்பில் நாம் பார்த்து வருகிறோம். குழந்தைகளின் குணம் என்ன? குழந்தைகள் எவ்வாறு வளருகிறார்கள்? குழந்தைகளின் மனம் எவ்வாறு பூர்த்தி செய்யப்படுகிறது, விசாலமாகிறது என்பதை நாம் உணர்ந்து புரிந்து கொண்டால் குழந்தைகளை கையாள்வது மிக எளிதானதாக இருக்கும். நிறைய குடும்பங்கள்ல ஒரு குழந்தைய சமாளிக்கிறது பெரும் பாடாக இருக்கு. காரணம், குழந்தைய பெத்தவங்க புரிஞ்சிக்காதது தான். எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனநிலை பெற்றோர்களுக்கு உள்ளது. ஆனால் ஒரு உண்மை என்ன என்றால், பெற்றோர்களுக்கு தெரியாத பல தகவல்கள் நம் குழந்தைகளுக்கு தெரியும். இதை பெற்றோர்கள் உணர்வது கிடையாது. இந்த குழந்தைக்கு விரும்பிய கல்வி கிடைக்கிறதா என்றால் கிடையாது. பெற்றோர்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த கல்விதான் குழந்தைக்கு கிடைக்கிறது. அங்கேயே குழந்தைக்கு மன உளைச்சல். எந்த பெற்றோர்களும் தன் பிள்ளைகளிடம், நீ போறிய ஸ்கூலு, அது உனக்கு பிடிச்சிருக்கா, அங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்கறது கிடையாது. மாலையில் ஹோம்ஒர்க் பண்ண சொல்லி நாங்கள் சொல்கிறோமே, அது உனக்கு பிடிச்சிருக்கா என்று கேட்பதே கிடையாது. இதை செய்யணும், இதை செஞ்சு ஆகணும். ஏன்னா அதிக மதிப்பெண் எடுத்தால்தான் அது அறிவாளி குழந்தை என்ற ஒரு மனநிலை இன்று வந்துவிட்டது பெற்றோர்களின் மனதில். இந்த இந்த மனநிலை முதலில் மாற வேண்டும். குழந்தைகள் நம் வழியாக இந்த உலகத்தில் பிறக்கிறார்களே தவிர நமக்காக இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. அவர்கள் வாழ்வதற்காக அவர்கள் பிறந்திருக்கிறார்கள் என்ற உண்மையை பெற்றோர்கள் நாம் உணர்ந்து கொண்டால் குழந்தைகள் மீது அந்த அந்த கடுமையான தாக்குதல்கள் என்பது இருக்காது. நான் பெருவாரியான பெற்றோர்களை சொல்லவில்லை. ஆனால் பெருவாரியான பெற்றோர்கள் குழந்தைகள் மீது பெரும் தாக்குதல் நடத்தி கொண்டு வருகிறார்கள். குழந்தைகளை முதலில் நமது உற்ற நண்பனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம் வாழ்வில் அதிக நேரம் நம்முடன் இருப்பது யார் என்றால் நம் குழந்தைகள் தான். குழந்தைகள் குழந்தைகளாகவே இருக்கப் போவது இல்லை, அவர்களும் வளரப்போகிறார்கள். காரணம், நாமும் ஒரு காலகட்டத்தில் குழந்தைகளாகத்தான் இருந்தோம். எனவே குழந்தைகளை நாம் குழந்தைகளாக பார்க்க வேண்டும். என்னால் எதுவெல்லாம் என்னால் செய்ய முடியவில்லையோ அதுவெல்லாம் என் குழந்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பு அந்த குழந்தையின் மனதில் ஒரு வெறுப்பை ஏற்படுத்தும். சிறிதளவு பெற்றோர்கள் மட்டுமே குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்கிறார்கள் தவிர பெருவாரியான பெற்றோர்கள் குழந்தைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்வது கிடையாது. ஏற்கனவே நாம் கூறியது போல குழந்தையின் மனம் என்பது ஒரு வெள்ளை காகிதம். அதில் எந்த பதிவுகளும் இருக்காது. எதை வேண்டுமானாலும் நாம் எழுதலாம். இன்று நாம் இதுதான் சரி, இதுதான் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம் அல்லவா? இது நமது நம்பிக்கையா அல்லது மற்றவர்கள் நமக்கு கொடுத்த நம்பிக்கையா என்று பார்த்தால் அடுத்தவர்கள் நமக்கு கொடுத்த நம்பிக்கை. இன்று நம் அனைவரையும் உங்களது தாய்மொழி எதுவென்று கேட்டால் தமிழ் மொழி என்று சொல்லுவோம். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களை இயன்றவர்கள் நீங்கள் சிறு குழந்தையாக இருக்கும்போது ஒரு அமெரிக்காக்காரருக்கு உங்களை தத்து கொடுத்திருந்தால் இன்று உங்களது தாய்மொழி எதுவாக இருக்கும்? ஆங்கிலமே தாய்மொழியாக இருக்கும். சிலர் பசுவை தெய்வமாக பார்ப்பார்கள், சிலர் பசுவை உணவுப் பொருளாக பார்ப்பார்கள். ஒரு பசு சாலையோரம் நடந்து போய்கொண்டே இருக்கு அப்படின்னாக்கா சிலர் பார்ப்பாங்க, அதை கோமாதா குலமாதா என்று கையெடுத்து கும்பிடுவார்கள், வணங்குவார்கள். அந்த பசு அது பாட்டுன்னு நடந்து போய்கொண்டே இருந்தது அப்படின்னாக்கா சிலர் பார்த்து, பார்க்கறதுக்கு நல்லா தலை தலைன்னு இருக்கே, வெட்டினா இத்தனை கிலோ கறி வருமே, நல்லா இருக்குமே என்று பார்ப்பார்கள். பொருள் ஒன்றுதான், காட்சி ஒன்றுதான், ஆனால் கருத்துகள் வெவ்வேறாக இருக்கும். இதற்கென்ன காரணம் என்றால் நம்மை வளர்த்தவர்கள் இது சரி இது தவறு என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நமது மனம் பதியப்பட்டிருக்கு. நம் மனதில் எது சரி எது தவறு என்று பதியப்பட்டிருக்கோ அதன் அடிப்படையில் நாம் முடிவுகளை எடுக்கிறோம்.
இந்த குழந்தையின் மனம் 3 வயது ஆகும்போது என்னவாகிறது என்றால் 50 விழுக்காடு பதிவுகளை பூர்த்தி செய்கிறது. இந்த பதிவுகளற்ற அந்த மனம் பதிவுகளுக்காக காத்து கொண்டிருக்கும். எதை பார்த்தாலும் ஈர்க்கும். அந்த குழந்தை பருவத்தில் நாம் எதை அந்த மனதில் விதைத்தாலும் அது உண்மை என்று அது ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அந்த குழந்தை பருவத்தில் தான் அந்த குழந்தையை நம்ப வைப்பதற்காக, அமைதிப்படுத்துவதற்காக நாம் கற்றுக்கொண்ட கட்டுக்கதைகள் பல கதைகளை அந்த குழந்தையின் மனதில் பதிய வைக்கிறோம். ஒரு குழந்தை சாப்பிடல, எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்று அடம்பிடிக்குது அப்படின்னாக்கா, அதுக்கு அன்பா சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி அந்த குழந்தையுடைய மனதில் பயத்தை விதைக்கக்கூடிய தாய்மார்கள் இங்கு அதிகம். நீ சாப்பிடலனாக்கா பூச்சிக்கார் வந்துருவாரு, பூச்சிக்காரர்கிட்ட நான் புடிச்சு கொடுத்துருவேன். குழந்தைக்கு எதை வீட்டுக்கு ஏதேனும் விருந்தாடிகள் வந்தாங்க அப்படின்னாக்கா பெருவாரியான குழந்தைகள் அந்த விருந்தாடிகள் கிட்ட ஒட்டுறது கிடையாது. ஓடி போய் அறைக்குள்ள ஒளிஞ்சுக்கும், ரூம்ல ஒளிஞ்சுக்கும். காரணம், அதற்கு முன்பு அந்த குழந்தையிடம் நாம் சொல்லியிருப்போம், இந்த பாரு நீ இப்போ ஒழுங்கா சாப்பிடல, அன்னைக்கு வந்தாரு பார்த்தியா ஒரு மாமா, மீசக்கார மாமா, அந்த மாமா வந்தாருன்னா அவர்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், அவரு கோணி பையில போட்டு தூக்கிட்டு போயிடுவாரு. இப்ப நீ படிக்கல வச்சுக்கோயேன், அன்னைக்கு வந்தாங்களே ஒரு அத்தை வீட்டுக்கு வந்தாங்கல்ல, சித்தி ஒருத்தவங்க வந்தாங்கல்ல, அவங்கள்ட்ட சொன்னேன், அவங்க உன்னை தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தகவல்கள் நம் குழந்தையிடம் நம்ம சொல்லும் போது அது அது மனதில் பதியும். அவங்க வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னாக்கா, ஏன் தான் இவங்க வந்தாங்களே தெரியலையே, எப்போ போவாங்கன்னு தெரியலையே என்ற ஒரு மனநிலையில் குழந்தைகள் இருக்கும். இது வேண்டுமென்று பெற்றோர்கள் செய்வது கிடையாது. குழந்தையை முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் செய்கிறாங்க. ஆனால் அது தவறாக மாறும். அந்த குழந்தையின் மனதில் அது பதியும். முடிந்தவரை குழந்தைகளிடம் அன்பாக இருக்க வேண்டும். எனக்கு படிக்க பிடிக்கல அப்படின்னாக்கா அனுமதிக்கணும். அப்படி அனுமதிக்க முடியுமா? எத்தனாயிரம் ரூபாய் கொடுத்து உன்னை படிக்க வைக்கிறேன் தெரியுமா? இந்த ஹோம்ஒர்க் பண்ணக்கூடாதா? அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளை விட தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளின் நிலை மிக மோசம். ஏன்னா டார்கெட்டு, அந்த வகுப்பறையில் 50 பிள்ளைகள் படிக்கிறாங்க, 40 பிள்ளைகள் படிக்கிறாங்கன்னா 40 பிள்ளையும் முதல் மதிப்பெண் எடுக்கணும் என்று 40 குழந்தைகளோட பெற்றோரும் விருப்பப்படுறாங்க. ஏன்னா காரணம், அந்த 40 குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி கட்டணம்.
தேர்வு எழுதி குறைந்த மதிப்பெண் எடுத்துட்டாக்கா அவ்வளவுதான், இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே லாஸ். இன்னைக்கு எஜுகேஷனை பிஸ்னஸாக மாறிடுச்சு. ஒரு 40,000 ரூபா கொடுத்து ஒரு கான்வென்ட்ல குழந்தைய சேர்க்குறோம் அப்படின்னாக்கா அந்த 40,000 ரூபாய்க்கு தேவையான அந்த நாலேஜ் அந்த குழந்தை வளர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம 4 லட்ச ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னா கூட அது என்ன நாலேஜ் வளர்த்துக்க முடியுமோ அந்த நாலேஜ் தான் வளர்த்துக்கும். காரணம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லோரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருவரும் ஒரு மாதிரி. ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தன்மை ஆற்றல் இருக்கு. ஒவ்வொருத்தரும் யுனிக். அப்போ எல்லாரையும் ஒரே மாதிரி நினைக்கிறது முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒன்று. குழந்தைகளை பற்றி நாம் மிக அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க? எதுக்கு ராத்திரியும் பகலமா வேலை செய்றீங்க? எதுக்கு உங்களுக்கு பிடிச்ச துணியை கூட வாங்காம பழைய துணியை போட்டுக்கிட்டு இருக்கீங்க என்று சிலர் நம்மிடம் கேள்விகள் கேட்டால், எல்லாம் என் குழந்தைங்களுக்காக தான், ஏதாவது நம்ம இப்ப சேர்த்து வச்சாதானே அவங்க எதிர்காலத்துக்கு நல்லா இருக்கும் என்று குழந்தைகள் மீது அக்கறை வைத்து நாம் ஒவ்வொரு நாளும் நமது விருப்பத்தை ஒதுக்கிவிட்டு குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று அயராது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களாகிய நாம் அந்த குழந்தைகளின் மனநிலை என்ன என்று அவர்களிடம் உட்கார்ந்து கேட்கக்கூடிய அந்த நிலையை நாம் இழந்து விடுகிறோம். பல பெற்றோர்கள் இந்த நிலையை இழந்து விடுகிறார்கள். ஏதேனும் ஒரு யோசனையை நம் குழந்தைகள் நம்மிடம் சொல்ல வந்தால் கூட, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ கம்முன்னு இரு, எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்போ இறுதி வரை அந்த குழந்தையின் அந்த ஆற்றலை, அந்த சிந்தனை திறனை வெளிப்படுத்த முடியாமல் அதற்கு விருப்பமில்லாத ஒரு பாடத்தில் மட்டுமே அதனது ஆற்றலை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் எவ்வாறு வெளிப்படுத்தும்? நல்லா படிக்கிறாங்க, பள்ளியில முதல் மதிப்பெண் எடுக்கிறாங்க. வீட்டுக்கு ஏதேனும் ஒரு உறவினர் வந்து உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாக்கா சொல்றதுக்கு முழிக்கிறாங்க. ஏன்னா பளிச்சென்று பேசக்கூடிய ஒரு பாக்கியமற்ற பிள்ளைகளாக குழந்தைகள் மாறிவிடுகிறார்கள். இதே ஒரு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய பிள்ளையை கூப்பிட்டு இங்க வா, உன் பேர் என்ன என்று கேட்டா, என் பேரை கேட்குற, உன் பேர் என்ன என்று கேட்பார்கள். அதற்காக நான் அரசு பள்ளி உயர்ந்தது, தனியார் பள்ளி தாழ்ந்தது என்று கூறவில்லை. குழந்தைகளை இயல்பாக விட வேண்டும், நண்பர்களோடு பழக விட வேண்டும். பசங்களோட சேர்ந்தா கெட்டு போயிடுவாங்க என்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்கு. இல்லை, அது வளர்ந்து சமூகத்துல பிள்ளைகளோட தான் சேரப்போகுது. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளிடம் சேரும்போது நம் குழந்தைகளுக்கு நாம் நற்சிந்தனைகளை கொடுக்கும் போது, நீ இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்ற ஆர்டர் போடாம அன்பாக குழந்தைகளோடு நண்பராக நாம் உரையாடும் போது குழந்தைகள் என்னென்ன பண்ணிச்சு, யார்யார்கிட்ட பேசிச்சு, அவங்க என்னென்ன சொன்னாங்க, அதுக்கு நம்முடைய குழந்தை என்னென்ன பதில் பேசிச்சு, அத்தனையுமே நம்மிடம் கடத்துவார்கள். நாம் நமக்கு இருக்கக்கூடிய அந்த நாலேஜ் அறிவை கொண்டு அந்த குழந்தைகளுக்கு நாம் போதனை சொல்லி கொண்டிருப்போம். குழந்தைகளை யதார்த்தமாக வாழவிட்டால் அவர்களது மனநிலை யதார்த்தமான பதிவுகளை உள்வாங்கும். எப்போதும் குழந்தைகளை ஒரு பரபரப்பான நிலையில் வைத்து கொண்டு இருக்கக்கூடாது. கல்வி என்ற பெயரில் குழந்தைகளுக்கு அதிகப்படியான பரபரப்பை நாம் கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஏன்னா அந்த நேரத்துல 7 மணிக்கெல்லாம் ஸ்கூல் வேன் வந்துடுது. அதுக்குள்ள அந்த குழந்தை குளிச்சு முடிச்சு கிளம்பி யூனிஃபார்ம் மாட்டி சாப்பிட்டுட்டு ஸ்கூல் போகணும். இப்போ அதுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துட்டாங்க, ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்துட்றாங்க, நம்ம காசு கொடுத்துடணும். அதுவல்ல குழந்தை வளர்ப்பு என்பது, அதுவல்ல. குழந்தைகளோடு இயல்பாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குழந்தைக்கு 5 வயதில்தான் 90 விழுக்காடு மனப்பதிவுகள் உறுதியாகிறது. குழந்தையின் மூளை வளர்ச்சி 5 வயதில் 90 விழுக்காடு பூர்த்தி செய்யப்பட்டிருக்கும். 6 வயதில் அந்த குழந்தையின் மூளையின் வளர்ச்சி 100 விழுக்காடு பூர்த்தி செய்யப்படும். அந்த மூளை அணுக்களில் இருக்கக்கூடிய அந்த செல்கள், மூளை என்பது ஒரு தனி உறுப்பு கிடையாது, இருந்தாலும் நம் புரிதலுக்காக நாம் சொல்லுகிறோம். அந்த மூளை அணுக்களில் இருக்கக்கூடிய அந்த உயிரணுக்கள் செல்கள் தகவல்களை பதிவு செய்து வைத்திருக்கும். அவ்வளவு வேகமாக கடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டது நமது மூளை அணுக்களின் அந்த ஆற்றல். 6 வயதுக்கு மேல அந்த குழந்தை எது சரி எது தவறு என்று பகுத்து பார்த்து அந்த மூளை அணுக்களில் பதியப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல்களை பிரித்துணர்ந்து மாற்றக்கூடிய பக்குவத்திற்கு வருவது எப்போது என்றால் 6 வயதுக்கு மேல். அதற்காக தான் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள், 6இல் வளையாதது 60இல் வளையாது என்று. 6 வயதுக்கு மேல் நம் குழந்தையிடம் ஒரு மாற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். அந்த 6 வயது குழந்தையிடம், 5 வயது குழந்தையிடம், 7 வயது குழந்தையிடம் உற்ற நண்பனாக நாம் பழகி கொண்டே இருந்தால் அனைத்து தகவல்களையும் நம் குழந்தை நம்மிடம் கடத்தும். 6-7 வயது குழந்தை நம்மிடம் சில தகவல்களை கடத்தாமல் மறைத்து வைக்கிறது, ஒளித்து வைக்கிறது, இல்லை சொல்ல விருப்பம் இல்லாமல் இருக்கிறது என்றால் அந்த குழந்தைகள் மீது நாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அந்த குழந்தைகளிடம் நாம் கொஞ்சம் நேரம் ஒதுக்க வேண்டும். நமக்கு நம்ம குழந்தைகள்கிட்ட நேரம் ஒதுக்குறதுக்கே நேரம் இல்லையே. இன்னொரு முக்கியமான பதிவு, எந்த குழந்தையும் தொலைக்காட்சியில் வரக்கூடிய அந்த தொடர்கதைகளை பார்க்க விரும்புவது கிடையாது.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு 4, 5, 6, 7 வயது குழந்தை வீட்டில் இருக்கும்போது நம்ம டிவி வச்சு சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாமே. அந்த குழந்தை சீரியல் பார்க்காது, டிவியை பார்க்காது, நம்மளே பார்த்துக்கிட்டே இருக்கும். எப்போ விளம்பரம் போடுவாங்க, இவங்க நம்ம பக்கம் திரும்புவாங்களா, நம்மக்கிட்ட ஏதாவது பேச்சு கொடுப்பாங்களா என்று குழந்தை நம்மை பார்க்கும். நமக்கான உலகமே எனது குழந்தைதான் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நாம், நம் உலகம் நம்மிடம் பேசுவதற்கு காத்து கொண்டிருக்கும் போது நம் தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து கொண்டிருந்தால் இந்த உலகம் எப்படி ஏற்கும்? நம் உலகமான நம் குழந்தை எப்படி நம்மை ஏற்கும்? உனக்கு என்னை விட அதுதான் முக்கியம் போல என்று மனதிற்குள் நினைத்துக் கொள்ளும். எனவே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம் குழந்தைகளோடு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும், நேரத்தை கழிக்க வேண்டும். எவர் ஒருவரும் எந்த ஒரு செயலும் செய்யும் போது எடுத்த உடனேயே சரியாக செய்ய முடியாது. அதை கற்றுக்கொண்டுதான் முறையாக சரியாக செய்ய முடியும். எனவே குழந்தை ஒரு செயல் செய்கிறது, அது துவக்க காலத்தில் செய்யும் போது அதில் தவறு ஏற்படுகிறது என்றால் அதை தட்டி கொடுக்க வேண்டும், தண்டிக்க கூடாது. இன்று பெருவாரியான பெற்றோர்கள் அந்த குழந்தை முதல்ல செய்யும் போதே கரெக்டாக செய்யணும், சரியா செய்யணும் என்று எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்ப்புகளை நாம் எவ்வளவு வேணாலும் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். நாம் எதிர்பார்த்ததை எதிரில் இருக்கக்கூடிய நமது குழந்தை செய்து முடிக்க வேண்டும் என்ற கட்டாயம் எதுவும் கிடையாதல்லவா? குழந்தைகளை நாம் குழந்தைகளாக பார்ப்போம். அவர்கள் இந்த மண்ணில் வாழுவதற்காக வந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி உலகம் உள்ளது, அவர்களுக்கென்று ஒரு தனி வாழ்க்கை உள்ளது, அவர்களுக்கென்று தனி மனது உள்ளது, அவர்களுக்கென்று தனி மகிழ்ச்சி சந்தோஷம் உள்ளது. என் சந்தோஷம் தான் உன்னோட சந்தோஷம், நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீ செய்ய, நான் சொல்றத நீ செய்ய என்று கட்டாயப்படுத்தக்கூடிய பெற்றோர்களின் நிலை இறுதி கட்டத்தில் மிக மோசமானதாக அமையும். அதை மாற்றிக்கொண்டு குழந்தைகளோடு நாம் மிக அன்பாக, பெற்றோராக இருப்பதை விட ஒரு நண்பனாக குழந்தைகளோடு இருந்தோம் என்றால் அந்த குழந்தை இறுதி வரை நம்மோடு அன்பாகவே இருக்கும். ஏனென்றால் வாழ்க்கையில் இறுதி கட்டத்தில் நாம் குழந்தைகளாக மாறப்போகிறோம். குழந்தையாக பிறந்தோம், வளர்ந்தோம், பல உறவுகளை சந்தித்தோம், பெற்றோம், பல தகவல்களை இழந்தோம், பல உறவுகளை இழந்தோம். இறுதியில் நாம் மீண்டும் குழந்தைகளாக மாறப்போகிறோம்.
நமது குழந்தை பிறந்த நாள் தொற்று ஒவ்வொருவரையும் உற்று நோக்கும். தாயை மட்டுமே அடையாளம் கொள்ளும், மற்றவர்கள் எவர் ஒருவரும் குழந்தைக்கு தெரியாது. ஒவ்வொருவரையும் உற்று நோக்கும். சிலரது குரல்களை ஏற்றுக்கொள்ளும், சிலரது குரல்களை எதிர்க்கும். ரொம்ப குழந்தையா இருக்கும்போது ஒரு 2 வயது மன்னிக்கணும், ஒரு 2 மாதம் 3 மாத குழந்தையா இருக்கும்போது குழந்தை அழுதுட்டே இருந்தது அப்படின்னாக்கா, சிலர் பேச்சு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அழுகையை நிப்பாட்டிடும். சிலர் பேச்சு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா அழுகை இன்னும் அதிகப்படுத்தும். குழந்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக அழுகுது அப்படின்னாக்கா, ஒரு அதிகப்படியாக நான் சொல்லுவது ஒரு 4 அல்லது 5 மாதத்திற்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள். குழந்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக அழுகுது அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்கு பசியாக தான் இருக்கும் என்று நம்ம குழந்தைக்கு உணவு பால் கொடுக்க துவங்கிருவோம். அப்படி கிடையாது. குழந்தையின் உச்சரிப்பு, வார்த்தைகள், குரல் அழுகையாகத்தான் வெளிப்படும். அதை அந்த தாய் உணர்ந்திருக்க வேண்டும். எந்த ஒரு செயல் செய்தாலும் முழு கவனத்தோடு நாம் செய்ய வேண்டும். எனவே குழந்தையை நாம் பார்த்து கொள்ளும் போதும், குழந்தையோடு நேரம் ஒதுக்கும் போதும் முழு கவனத்தோடு நாம் இருந்தோம் என்றால் குழந்தை நம்மை சரியாக புரிந்து கொள்ளும். குழந்தைக்கு தெரியும், வேற எங்கேயோ மைண்ட் செட் வச்சுக்கிட்டு என்கிட்ட நீ விளையாண்டுட்டு இருக்க, நீ என்கிட்ட முழு கவனத்தோட முழு அக்கறையோட என்கிட்ட நீ பேசலை என்பது குழந்தைக்கு தெரியும். ஆனால் அதற்கு சொல்ல தெரியாது. குழந்தை அழும்போதெல்லாம் அது உணவுக்காக தான் அழுகிறது என்று உணவு கொடுக்கக்கூடிய அந்த மனநிலையை மாற்றி, குழந்தை அழுகும் போதெல்லாம் சிறிதளவு தண்ணீர் கொடுத்து பார்க்கலாம். அந்த தண்ணீரை குடித்துவிட்டு அந்த குழந்தை அழுகையை நிறுத்தி கொண்டது என்றால் எளிமையாக விட்டுவிடலாம். அந்த கொடுக்கக்கூடிய தண்ணீரை துப்பி விட்டு மீண்டும் குழந்தை அழுகிறது என்றால் அது உணவுக்கான அழுகை, பசிக்கான அழுகை. அப்போது குழந்தைக்கு உணவு தரலாம். இன்னைக்கு மருத்துவ கூட்டமே சொல்லுது, குழந்தைக்கு தண்ணி தரக்கூடாது என்று மருத்துவ கூட்டம் நமக்கு ஒரு அறிவுரை கொடுத்து கொண்டிருக்கு. நாம் குழந்தைக்கு அந்த முதல் தாய்ப்பால் கொடுப்பதே, முதலில் குழந்தைக்கு கிடைப்பது பால் கிடையாது, நீர், திரவம். இந்த இயற்கையே, இந்த இறைவனே, நம்மை படைத்தவனே நமக்கான முதல் உணவு காற்று, அடுத்து நீர், அடுத்துதான் திட உணவு என்று படைத்திருக்கிறான். எனவே குழந்தை பிறந்த முதல் சுவாசம் எடுக்கும்போது அது காற்றை கொண்டு சுவாசம் எடுக்கிறது. அடுத்து அதற்கு கிடைக்கக்கூடிய உணவு நீர். அதன் பிறகுதான் பால் உணவு அதற்கு கிடைக்கிறது. நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கலாமே. நாம எந்த ஒரு மனப்பதிவும் இல்லாத, எந்த ஒரு முன்முடிவும் இல்லாத பிறந்த குழந்தை, அதனுடைய மனசு எப்படி இருக்கும், அதனுடைய மூளை எப்படி இருக்கும், எது ஒண்ணுமே அதுல ரெக்கார்டிங்கே இருக்காது. ஆனால் தனக்கான உணவை எப்படி உண்ண வேண்டும் என்று எந்த குழந்தைக்கும் எந்த தாய்மார்களும் பெற்றோர்களும் கற்றுத் தருவது கிடையாது. தனக்கான உணவை எவ்வாறு உண்ண வேண்டும் என்று அந்த நாக்கை எப்படி மடிச்சு எந்த அளவுக்கு பலம் கொடுத்து உறிஞ்சால் எனக்கான உணவு எனக்கு கிடைக்கும் என்கிற தன்மையோடு அந்த குழந்தை இருக்கு. நாம் எல்லாமே பிறக்கும்போது அப்படிதான் பிறந்தோம். குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்ட்டு நாமளே ஒரு முன்முடிவு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறோம். அந்த அந்த மனநிலையை மாற்றிக்கொண்டு அந்த குழந்தைகளுக்கு நம்ம பேசுவதற்கான வாய்ப்புகளை வழங்கணும் அப்படின்னாக்கா அவர்கள் நமக்கு நிறைய தகவல்களை கற்றுத்தருவார்கள். நாம் குழந்தைகளை குழந்தைகளாக பார்க்க வேண்டும். நமக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு நாலேஜ் நம்ம குழந்தைக்கு நம்ம கொடுக்கணும்னு நினைக்கும் போது அங்கே பிரச்சனை வர்றது. நம்ம என்ன எதிர்பார்த்து நமக்கு கிடைக்காம போயிருச்சோ அதை நம்ம குழந்தை மூலமா நம்ம எடுத்துக்கணும்னு நினைக்கும் போது அங்க அது சிக்கலா போயிருது. குழந்தைகளை இயல்பாக விடணும், அவர்களது உணர்வுகளை நம்ம கேட்டு புரிஞ்சுக்கிறணும். எல்லாருமே நல்லா இருக்கணும், வசதியா இருக்கணும், ஹைஜெனிக்கா இருக்கணும் என்று தான் எல்லா பெற்றோர்களுமே விரும்புவாங்க. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு. அந்த மனம் தனித்தனியான மனமாக இருக்கும். ஒவ்வொருவரது மனதிலும் தனித்தனி பதிவுகள் இருக்கும். வளர்ந்து முடிஞ்ச ஒரு வேலைக்கு போகும்போது தான் ஒரு பொதுவான பதிவுகள் வருது. காசு பணம் சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும் என்று. ஆனால் அதற்கு முன்பு வரை ஒவ்வொரு குழந்தையுடைய மனதிலும் ஒவ்வொரு பதிவுகள் இருக்கும். அந்த பதிவுகள் தனித்தனியாகத்தான் இருக்கும். ஒரு குழந்தையோட மனப்பதிவு மாதிரி ஒரு குழந்தைக்கு இருக்காது. ஒரு வகுப்பறையில ஆங்கில வழி கல்வியில 35,000 40,000 கொடுத்து ஒரு ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி ஒரு குழந்தையை நம்ம சேர்க்கிறோம், இல்லை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கிறோம், அல்லது குழந்தைகள் அரசு பள்ளியிலே படிக்குது அப்படின்னால் கூட ஒரு வகுப்பறையில் 40 மாணவர்கள் இருக்கார்கள் என்றால் ஒரு ஆசிரியர் தான் பாடம் எடுக்கிறார் என்றால் அந்த ஆசிரியர் எடுக்கக்கூடிய பாடம் அந்த 40 மாணவர்களுக்கும் பிடித்தமானதாக இருக்குமா என்றால் கேள்விக்குறிதான், நிச்சயமாக இருக்காது. காரணம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் தத்துவம் என்று இந்த உலகத்தில் எது ஒன்றும் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றுத்தின் மேல ஆர்வம் இருக்கும், நாட்டம் இருக்கும். அப்ப பொதுவாக ஒரு கூட்டத்தை கூட்டி அங்கு ஒரு தகவலை திணிக்கும் போது அது சிலருக்கு ஏற்றுக்கொள்வது போல இருக்கும், சிலருக்கு மறுப்பது போல இருக்கும். இப்ப நான் குழந்தைய பத்தி உங்களோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதுபோலதான் வகுப்பறையில் 40 மாணவர்களுக்கும் ஒரே ஒரு ஆசிரியர் அந்த பாடத்தை நடத்தி கொண்டு இருக்கும்போது சில பிள்ளைகளால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருப்பார்கள். சில பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருக்க மாட்டார்கள். ஆனால் அனைத்து பெற்றோர்களுக்கும் என்ன விருப்பம் என்றால், எனது மாணவன் பள்ளியில் முதல் மாணவனாக வர வேண்டும் என்று. ஆனால் அனைத்து குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை உண்டு. அந்த தனித்தன்மை என்ன என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பக்குவம் யாருக்கு இருக்கிறது என்றால் அது பெற்றோர்களுக்குத்தான் இருக்கிறது. நல்ல ஒரு விஷயத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். படிக்கிற பாடத்துக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கா? மதிப்பெண்ணிற்காக பாட புத்தகங்களை மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துருச்சு. மதிப்பெண்ணை வைத்து மனித அறிவை மதிப்பிடக்கூடிய ஒரு நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நாலேஜை வளர்த்துக்கணும். அதற்காக தான் நம்ம பள்ளிக்கு அனுப்புகிறோம். இந்த சமூகத்தில் பலதரப்பட்ட மக்கள்கள் வாழ்கிறார்கள். எவர்களோடு தான் நீ கலந்து வாழப்போகிறாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பண்பு இருக்கும். இதை இந்த சிறு வயதிலிருந்தே நீ பழகி கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம் என்றுதான் பள்ளிக்கு குழந்தைகளை நாம் சேர்க்கிறோம். பள்ளியில் பலதரப்பட்ட சூழலில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒன்றாக இணைவார்கள், அவர்களோடு பழகிப்பார் என்ற ஒற்றை காரணத்திற்காகத்தான் பள்ளி துவங்கப்பட்டதே தவிர, பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய பாடங்கள் அத்தனையும் மனப்பாடம் செய்து மனப்பாடம் செய்ததை தேர்வில் எழுதி அதில் மதிப்பெண் எடுத்து அந்த மதிப்பெண்ணை வைத்து உனது தரத்தை நீ காண்பித்து கொள்ள வேண்டும் என்று இன்று இருக்கக்கூடிய இந்த நிலைக்காக பள்ளிகள் துவங்கப்படவில்லை. இதை பெற்றோர்களாகிய நாம் உணர்ந்து புரிந்து கொள்வோம். இனிவரும் காலங்களில் நம் பிள்ளைகளோடு நாம் ஒன்றாக ஒன்றிணைந்து பழகுவோம் என்று கூறி இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய இந்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி பாராட்டி பிபிஏ ஸ்பீட் கேஷ் நிர்வாகத்திற்கும் இந்த அதிகாலை கூட்டத்தில் ஆரோக்கியம் சார்ந்த தகவல்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக ஒன்று கூடி இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். நன்றி.